அனைவருக்கும் என் பணிவான நமஸ்காரங்கள். மேடையில் அமர்ந்திருக்கும் திரு சாமமூர்த்தி சிவாச்சாரியார் அவர்கள், கலிஃபோர்னியாவில் இருக்கும் திரு சுவாமிநாதன் அவர்கள், திரு குரு கண்ணன் அவர்கள், சுவாமி சிவா பொன்னுசாமி குருக்கள் அவர்கள், திரு ஐயப்ப சர்மா அவர்கள், அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நாம் அனைவருமே திரையில் பல சிங்கங்களாக திகழும் போலீஸ் அதிகாரிகளை பார்த்திருக்கிறோம். நமது இந்து தர்மத்தை காப்பாற்ற, நமது இந்து கோயில்களை காப்பாற்ற நேரில் ஒரு சிங்கம், அதுதான் பொன் மாணிக்கவேல் ஐயா அவர்கள். அவருக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். என்னுடைய ஒரே ஒரே விஷயம் மட்டும் நான் குறிப்பிட விரும்புகிறேன். நமது பாரத தேசம் ஆன்மீக பூமி என்பது யாராலும் மறுக்கப்பட முடியாது. இந்த ஆன்மீக பூமியின் தலைநகரம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டின் சிறப்பே அதன் கோயில்கள். இந்த கோயில்களில் உள்ள சிறப்பு ஆகம பூஜை நடைபெறுவதால் தான் அந்த சிறப்பே. இந்த ஆகம பூஜைகளை ரெண்டாயிரம் வருடங்களாக தொடர்ந்து சிறப்பாக செய்து வரும் சிவாச்சாரியார்களுக்கும் பட்டாச்சாரியார்களுக்கும் என் பணிவான நமஸ்காரங்கள். இந்த ஆகம முறைப்படி பூஜை நடு நடைபெறுவதால் தான் நமது கோவில்கள் இன்றும் பொக்கிஷங்களாக கருதப்படுகின்றன. ஐயா அவர்கள் எப்படி சிலை கடத்தலை தடுத்தார்களோ அதே போல் ஒரு வகையில் சிவாச்சாரியர்கள் செய்த பூஜை முறையினால்தான் இன்றும் நமக்கு அந்த கடவுள் மேல் நம்பிக்கை இருக்கிறது. நம் மற்ற மாநிலங்களில் இல்லாத ஒரு சிறப்பு தமிழ்நாட்டுக்குடையது. அப்பேற்பட்ட சிவாச்சாரியார் அல்லது Aadhisaivar என்று அழைக்கப்படும் சமூகத்தில் தோன்றிய சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களின் குரு பூஜையில் கலந்து கொள்ள நான் பெரிய பெரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். தான் மட்டும் இல்லாமல் தனது தந்தை சடையனார் மற்றும் தாயார் இசைஞானியார் ஆகிய மூவருமே நாயன்மார்களில் மூவராக கருதி அறுபத்தி மூணு நாயன்மார்களாகினர். இப்பேற்பட்ட சுந்தரமூர்த்தி நாயனார் சிவாச்சாரியார்கள் சமூகத்தில் தோன்றியது அவர்களுக்கு மிகவும் பெருமை. இதற்கு இன்னொரு காரணமும் உண்டு. சுந்தரமூர்த்தி நாயனாரை பற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் நினைவூட்ட விரும்புகிறேன்.
அறுபத்தி மூணு நாயன்மார்களில் அனைவருக்கும் ஏதாவது ஒரு சிறப்பு உள்ளது. சுந்தரமூர்த்தி நாயனாரை பொறுத்தவரை அவர் வெள்ளை யானையில் அப்படியே சிவபெருமான சிவபெருமானை அடைந்ததாக கூறுவார்கள். அதேபோல் சுந்தரமூர்த்தி நாயனார் சிவபெருமானின் மறு அம்சம் என்றே கூறுவார்கள். அப்பேற்பட்ட சுந்தரமூர்த்தி நாயனாரின் குரு பூஜையில் கலந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று அனைத்தும் மிக சிறப்பாக நடைபெற்றதாக அறிந்தேன். அதே மாதிரி மருத்துவ முகாம் சிறப்பாக அமைந்திருக்கிறது. ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் மட்டும் வைத்துவிட்டு நான் என் உரையை முடித்துக்கொள்ள விரும்புகிறேன். எனக்கு தெரிந்தவரை மொத்தம் சிவாச்சாரியர்களே உலகளவில் பார்த்தால் மொத்தம் ரெண்டு லட்சத்தை தாண்ட மாட்டார்கள். ஸோ அப்படி இருக்கையில் அனைவரும் ஒன்றாக இருந்தால்தான் இன்று இருக்கும் அரச அரசியல் சூழலை நாம் எதிர்கொள்ள முடியும். அவர்கள் பல சங்கங்களாக இருக்கக்கூடாது. அனைவரும் ஒன்றாக தங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகளை உதறி வைத்துவிட்டு ஒன்றாக இருந்தால்தான் சிவாச்சாரியர்கள் சமூகத்துக்கு மட்டும் நல்லதல்ல, மொத்த இந்து சமுதாயத்துக்குமே நல்லது. ஏனென்றால் சிவாச்சாரியர்கள் மற்றும் பட்டாச்சாரியர்கள் தான் ஆணி வேறு இந்த இந்து சமூகத்துக்கு இருக்கு. அவர்கள் சிறப்பாக இருந்தால் சமூகம் சிறப்பாக இருக்கும், கோயில்கள் சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் நமது ஆதியிலிருந்தே இந்துக்களை பொறுத்தவரை அவர்களுடைய வாழ்வு கோயில்களை சுற்றி மட்டும்தான் இருந்திருக்கிறது. வணிகம் ஏதாவது மற்ற வேலைகள் செய்தாலும் இறுதியில் அவர்களுடைய எண்ணம் எல்லாம் கோயில்களை பற்றி அதை நினைவில் கொண்டுதான் இருக்கும். ஆனால் இன்று இந்த நம்பிக்கையை பல பேர் உடைக்க பார்க்கிறார்கள். ஆகையால் சிவாச்சாரியர்கள் ஒன்றாக இருந்து அவர்களுக்கு உறுதுணையாக மற்ற இந்துக்களும் இருந்தால்தான் அமைதி நிலவும், அனைவருக்கும் சிறப்பான இந்து தர்மத்தின் பலன்கள் கிடைக்கும் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த ஆதிசைவ சிவாச்சாரியர்கள் சங்கத்துக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.